மும்பை இந்தியன்ஸ் அணி போன மேட்ச்ல ஒரு அதிர்ச்சி தோல்வி அடைஞ்சிருந்தாங்க. அண்ட் அவங்களோட பிளே ஆஃப் சான்சஸ் போன மேட்ச் தோத்தது மூலயமா கொஞ்சம் ரெடியூஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். If suppose அவங்க பிளே ஆஃப் போகணும் அப்படின்னு நினச்சா அவங்க ஒரு வின்னிங் ரன்ல வந்தே ஆகணும். அண்ட் டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு எதிரான மேட்ச் அவங்களுக்கு ஒரு ஸ்டார்ட்டாக இருக்கணும் வின்னிங் மொமெண்டத்தில். சப்போஸ் அது ஸ்டார்ட்டாக இருக்குமா அப்படின்றது தான் டெல்லி கேபிட்டல்ஸ் vs Mumbai Indians மேட்ச்க்கான ப்ரிவியூவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Let's get started. இப்போ நம்ம ரெண்டு டீமும் ப்ரீவியஸ் ஆன மேட்சஸை பற்றி பார்ப்போம். மும்பை இந்தியன்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ரீவியஸ் கேமை ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு எதிராக ஆனாங்க. அந்த பர்டிகுலர் மேட்ச்சில் டாப் ஆர்டர் ஃபெயில் ஆயிட்டாங்க கம்ப்ளீட்லி. பட் திலக் வர்மா அண்ட் நெஹல் வதேரா ரொம்பவே எக்ஸலண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ண காரணத்தினால ஒரு 186 ரன்ஸ் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணாங்க. பட் பவுலிங் ரொம்பவே கேவலமாக இருந்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் மேட்ச்ல மும்பை இந்தியன்ஸ் அணி தோல்வி அடைஞ்சிருந்தாங்க. அண்ட் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியோட ப்ரீவியஸ் மேட்சை நம்ம பார்த்தோம்னா அவங்க அவங்களோட ப்ரீவியஸ் கேமை பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா ஆடினாங்க. அந்த பர்டிகுலர் கேமில் பார்த்தீங்கன்னா பேட்டிங் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். ரிஷப் பந்தோட ஒரு கம்பேக்கை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அதன் காரணத்தில் ஒரு 220க்கு மேலே போஸ்ட் பண்ணாங்க. அண்ட் பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலுமே கரெக்டான டைம்ஸில் விக்கெட் எடுத்து அந்த பர்டிகுலர் மேட்சை டெல்லி கேபிட்டல்ஸ் அணி ஜெயிச்சிருப்பாங்க. இந்த பர்டிகுலர் மேட்ச் டெல்லியில் இருக்கிற அருண் ஜேட்லி ஸ்டேடியமில் தான் நடக்க போகுது. இந்த பர்டிகுலர் கிரவுண்ட் பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் ஒரு பேட்டிங் ஃப்ரெண்ட்லி பிச்சை தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி ஆகணும். அதன் காரணத்தில் டாஸ் வின் பண்ணுற டீம் பார்த்தீங்கன்னா பவுலிங்கை சூஸ் பண்ணி டார்கெட்டை சேஸ் டவுன் பண்ண தான் ட்ரை பண்ணுறாங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 220 அடித்தா பேட்டிங் ஃபர்ஸ்ட் பண்ணுற டீம் பார்த்தீங்கன்னா பவுலிங் செகண்ட் பண்ணும்போது ஒரு ஃபைட்டை கொடுக்கலாம் அப்படின்றது எங்களோட கருத்து. ஸோ 220 அடிச்சிங்கன்னா நீங்கள் வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்றது எங்களோட கருத்து. இப்போ நம்ம எந்த டீமுக்கு நல்ல பேட்டிங் யூனிட் இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். மும்பை இந்தியன்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா, இஷான் கிஷன், சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, நெஹேல் வதேரா, டிம் டேவிட் போன்றவங்களாம் ஃபார்மில் இருக்காங்க. பட் hardik pandya இன்னும் ஃபார்முக்கு வரல. அண்ட் டிம் டேவிடும் பார்த்தீங்கன்னா இன்னும் லாங் இன்னிங்ஸ் எதுவுமே ஆட மாட்டேன்றாரு. அதன் காரணத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணி ஒரு நல்ல பேட்டிங் யூனிட் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆகணும். அண்ட் நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை கம்பேர் பண்ணோம்னா டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா நல்ல பேட்டிங் யூனிட் இருக்குது. ஃப்ரேசர் மெர்கர்க் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா ஆடுறாரு. பிருத்வி ஷா பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்டார்ட் கொடுத்துட்டு வராரு. rishabh pant பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா ஃபார்மில் இருக்காரு. அக்சர் பட்டேல் போன மேட்ச் நம்பர் 3ல வந்து ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினார். ட்ரிஸ்டியன் சப்ஸ் ஃபினிஷிங்கில் ஆஸ் யூஸ்வல் ரொம்பவே நல்ல எக்ஸலண்டாக பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. அதன் காரணத்தில் கண்டிப்பாக டெல்லி அணிக்கும் பேட்டிங் நல்லா இருக்குது. பட் ரெண்டு டீமை கம்பேர் பண்ணோம்னா கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸ் அணியோட பேட்டிங் தான் நம்ம ஒரு எட்ஜ் கொடுத்தாகணும் அப்படின்றது எங்களோட கருத்து. அண்ட் இப்போ நம்ம பவுலிங்கை கம்பேர் பண்ணோம்னா மும்பை இந்தியன்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன் மேன் ஷோவாகவே இருந்துட்டு வருது. ஜஸ்பிரீத் பும்ரா தான் மேட்ச் ஆன் மேட்ச் கன்சிஸ்டண்டாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வராரு. அதர் பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஏபிள் டு சப்போர்ட்டை கொடுக்க மாட்டேன்றாங்க. அதனால மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு ஒரு பிலோ பார் பவுலிங் லைன் தான் இருக்கு. இப்போ நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ் அணியோட பவுலிங்கை கம்பேர் பண்ணோம்னா டெல்லி கேபிட்டல்ஸ் அணி கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பவுலர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். குல்தீப் யாதவ் அண்ட் அக்சர் பட்டேல் இந்த பர்டிகுலர் சீசனில் ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. முகேஷ் குமார் அண்ட் கலீல் அகமது பார்த்தீங்கன்னா டீசெண்டாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆண்ட்ரிக் நாக்கே என்னதான் எக்ஸ்பென்சிவாக இருந்தாலும் அவரை ட்ரா பண்ணுற மாதிரி தெரியல. சப்போஸ் அவர் ஆடாமல் இருந்தால் கண்டிப்பாக இஷாந்த் சர்மாவை பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவனில் வரலாம். அண்ட் ரஷிக் சலாமும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸலண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணுறாரு அப்படின்றது எங்களோட கருத்து. ஸோ கண்டிப்பாக பவுலிங் எட்ஜ் பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு தான் கொடுத்தாகணும். அண்ட் ரெண்டு டீமும் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுவாங்களா அவங்களோட பிளேயிங் லெவனில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மும்பை இந்தியன்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான சேஞ்சஸும் பண்ண மாட்டாங்க. அண்ட் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சப்போஸ் இஷாந்த் சர்மா ஃபிட்டாக இருந்தால் ஆண்ட்ரிக் நாக்கியாருக்கு பதிலாக டீமுக்குள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்றது எங்களோட கருத்து. ஸோ இந்த பர்டிகுலர் மேட்சை ஜெயிக்க மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு 52% சான்ஸும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு 48% சான்ஸும் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.